காலை வணக்கம். அதாவது பெண் உரிமை, பெண்கள் உரிமை, பெண்களுடைய பேறுகால உரிமை, இது ஒரு சப்ஜெக்ட். இது வந்து இது பற்றி உங்களுக்கு வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்க மெட்டர்னிட்டி லீவ் தரல, பேறுகால விடுமுறை அரசு தரலன்னா அவங்கக்கிட்ட வருவாங்க, கேஸ் போடலாம். அது மாத்திரம் இல்லாமல் இது வந்து இந்த சட்டம் பயிலும் மாணவர்கள், அது முதுகலை படிக்கிற மாணவர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள், வாழ்க்கையில் வந்து பெரிய வழக்கறிஞராக வர வேண்டும் விருப்பப்படுறவங்க இந்த தீர்ப்பு வந்து ஒரு மகத்தான தீர்ப்பு. ஏன்னா இந்த தீர்ப்பில் பல சட்டங்கள், maternity leave article 21, article 41, article 51 இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி reproductive right, choice of sexual relations right, இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசி உலக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அவ்வப்போதைய டிக்ளரேஷன்ஸு, நாடுகள் ஏற்படுத்தி கொள்ள அனைத்து நாடுகள் ஒப்பந்தம், அதில் இந்தியாவுடைய பங்கு, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது AIR 2025 Supreme Court 2719, AIR 2025 Supreme Court 2719, K Umadevi versus Government of Tamil Nadu, K Umadevi versus Government of Tamil Nadu. இந்த கே உமாபதி முதல்ல ஒரு கல்யாணம், கே உமாதேவி முதல்ல ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 2 பிள்ளைங்க பிறந்துருது. அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அரசாங்க ஊழியரில் வேலையில் சேர்ந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆயிடுது புருஷன் கூட, குழந்தைகளை புருஷன் எடுத்துன்னு போயிடுறாரு. இந்த அம்மா அதுக்கப்புறம் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்குது, அது ப்ரெக்னென்ட் ஆயிடுது. ஸோ மெட்டர்னிட்டி லீவ் கேட்கும்போது மெட்டர்னிட்டி லீவு மறுக்கப்படுகிறது. அது வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி முன்னாடி வந்து அவர் வந்து அந்த துறை உத்தரவை ரத்து செய்து மெட்டர்னிட்டி லீவ் கொடுக்கறதுக்கு அவருக்கு தெரிஞ்ச காரணங்களை சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே வந்து அது இரு நீதிபதிகள் அமர்வு மேலே வந்து இந்த உத்தரவை ரத்து பண்ணிடுறாங்க. இது உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மெட்டர்னிட்டி லீவ் இருக்க அது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த சட்டத்தின் கீழே கொடுக்குற என்ன சொல்கிறது, ஸ்பெக்ட்ரம் ஆஃப் ரீப்ரொடக்டிவ் ரைட்ஸ் உமனுக்கு கொடுக்குற அந்த ரைட்டு சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த உத்தரவை வந்து ரத்து பண்ணிவிட்டு நீங்கள் அவங்களுக்கு மெடிக்கல் மெட்டர்னிட்டி லீவ் கொடுக்கணும்னு உத்தரவு போட்டாங்க. இதில் பல விஷயங்கள் வந்து இந்த தீர்ப்பில் இருக்குது. அது என்னென்ன இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து பேராகிராஃப் 6(3) வந்து மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்டை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் படிச்சுக்கிங்க. அப்புறம் பேரா 13 வந்து protection of life and personal லிபர்ட்டியை discuss பண்ணி அந்த பெண்களுடைய உரிமையோட அவங்களுடைய அந்த சுகாதார உரிமைகளோடு இணைச்சி பேசியிருக்காங்க. ஆர்டிகல் 42ல் வந்து மெட்டர்னிட்டி ரிலீஃப் கொடுக்கறத பற்றி சொல்லப்பட்டிருக்கிற கடமைகளை வந்து நினைவுபடுத்துகிற பிரிவு அரசியல் நிர்ணய சட்டம். அப்புறம் 51 அதுலேயும் அதே மாதிரி தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்டு 101 FR 101ல் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 2 குழந்தைகளுக்கு தான் உங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் தர முடியும், உங்களுக்கு 2 3வது குழந்தைகள்லாம் தர முடியாதுன்னு சொல்லியிருக்கு. அதை சைட் பண்ணி தான் துறை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. இது வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இது benefit act, maternity benefit act பிறகு அந்த சேலரி கொடுக்கணுன்ற ப்ரொவிஷன் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. 2017ல் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து 2 குழந்தைகளுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து கன்சீவ் ஆகியிருந்தால் அவங்களுக்கு வந்து 12 வாரங்கள் மாத்திரம் மெட்டர்னிட்டி லீவ் தரலாம் அப்படின்னு ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்ன செக்ஷன் 27 மெட்டர்னிட்டி லீவ் ஆக்டை வந்து 20 பேரா 20ல் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஷா வர்சஸ் பிரசிடிங் ஆஃபீஸர் கேஸை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. Universal declaration of woman rights 1948 article 25, 25(2) இதெல்லாம் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். பேரா 23 இதையும் நீங்கள் பார்த்துங்க. அதுக்கப்புறம் தேசிய கவர்னன்ட் ஆன் பொருளாதாரம், சமூகம், கல்ச்சுரல் ரைட்ஸ், அது வந்து ஜெனரல் அசம்பிளி வந்து 1966ல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை வந்து இந்தியா 1979ல் ஏற்றுக்கொண்டது. அது வந்து பேரா 24ல் சொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேராகிராஃப் 25ல் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற சம இல்லாத உரிமைகளை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, அவங்கள வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி இது 1979ல் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்டிக்கல் 16 அது வந்து அந்த தீர்மானம் யுனைடெட் நேஷன் தீர்மானத்தை CEDAW அவங்க போட்ட தீர்மானத்தினுடைய பிரிவுகள் வந்து ஆழமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ நிறைய தீர்ப்புகள் போட்டிருக்காங்க. இதில் வந்து பெண்களுக்கு வந்து அப்புறம் வந்து குறிப்பாக 2000ல் ஜெனீவாவில் இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் மூலமாக மெட்டர்னிட்டி ப்ரொடெக்ஷனுக்குன்னு ஒரு மாநாடு நடந்திருக்கு. நாடுகள் மாநாடு நடந்து பல விஷயங்கள் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணி உரிமைகளை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எக்ஸ் வர்சஸ் பிரின்சிபல் செக்ரட்டரின்ற தீர்ப்பு மூலமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்களுடைய உடலுறவு எவ்வாறு கொள்ள வேண்டும், அதெல்லாம் அது வந்து அது ஒரு ப்ரொடக்டிவ் ரைட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆர்டிகல் 21ல். ஸோ ஆர்டிகல் 21 வந்து ரைட் டு லீவ் வந்து it includes reproductive right of woman. அதனால் அதை வந்து அவங்கள வந்து நீங்கள் இப்படி தான் நீங்கள் குழந்தைய பெற்றுக்காமல் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் திணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, மக்கள் தொகை அதிகமாக இருக்குது என்ற காரணத்தால் கொண்டு வரப்பட்ட இந்த எஃப்ஆரை வந்து இன்றைய சூழ்நிலைக்கெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சோசியல் ஆப்ஜெக்டை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக படிச்சுக்குங்க. மிக திறமையான அருமையான தீர்ப்பு இதை நீங்கள் நான் பார்த்துக்கிறது நல்லது. இதை மாதிரி நீங்கள் படித்து பார்த்து இந்த மாதிரி தீர்ப்புகளை வந்து நீங்கள் படித்து நீதிமன்றத்தில் ஆர்கியூ பண்ணணும். சாதாரண குடும்பத்திலேருந்து வருகிற முதல் வழக்கறிஞர்கள் குடும்பத்திலேருந்து பண்ணவங்க வந்து அவ்வாறு ஆர்கியூமெண்ட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். இப்போ பல நீதிமன்றங்களில் இப்போ பார்க்குறேன், பெண் வழக்கறிஞர்கள்லாம் மிக அருமையாக, பொறுமையாக, ஆழமாக, அமைதியாக குறிப்பை வாங்கி வெற்றியும் பெறுகிறார்கள். அதுவும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய இதாக இருக்குது. நன்றி, வணக்கம். 79 வருடம் ஆயிடுச்சு சுதந்திரம் வாங்கி. அந்த சூழ்நிலையில் இப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கணும். வழக்கறிஞர்கள் தான் வந்து அரசியல் நிர்ணய சட்டத்தின் மூலம் இதர சட்டங்களிலும் கொடுக்கப்பட்ட உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சமூக சிந்தனை உள்ள ஒரு அதிகாரி, கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி தான். அது சொன்னதுக்கு ஒரு நீதிபதி கோச்சிக்கினார். அது எப்படி கான்ஸ்டியூஷன் அப்படி தான் போட்டுக்குது. கான்ஸ்டியூஷன்லேயே அட்வொகேட்ன்ற வார்த்தை போட்டிருக்குன்னா அப்போ அதுக்கு என்ன, இப்போ எலெக்ஷன் கமிஷன்ற வார்த்தை இருக்குது, கவர்னர் இருக்குது, எம்எல்ஏ இருக்குது, எம்பி இருக்குது. அட்வொகேட்ன்ற அவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், நியமிக்கப்படுகிறவர்கள். அட்வொகேட்ன்றவர் படிச்சுட்டு என்ரோல் பண்ணுறாரு. ஆனால் நீ அட்வொகேட்டுன்னு போட்டிருக்குல்ல, அதில் choice you can have advocate as அப்புறம் கான்ஸ்டியூஷன் வேறு ஆஃபீஸர்ஸ் ஆஃப் the court. என்னால் சில பேருக்கெல்லாம் பெரிய எண்ணங்கள் அப்போல்லாம் தான் தான் பெரிய, நம்ம தான் பெரிய ஆள், மற்றவங்களாம் செஞ்சுக்கல. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா சார்ட்டர்ட் ஹைகோர்ட் ஆளுங்க. சார்ட்டர்ட் ஹைகோர்ட்டுன்னு சொல்லி பெருமைப்பட்ட அடிமைத்தனத்தை நினைவுபடுத்தி கொண்டு பெருமைப்படுத்திக் கொள்கிற ஆட்கள் தான் அப்படிலாம் சிந்தனை செய்வாங்க. காலை வணக்கம், ரொம்ப பேசுகிறேன்.